deivakadatcham நேயர்களுக்கு அன்பான இனிய வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மதுரையில் நான் தினபூமி பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்த காலம் இரண்டாயிரத்தில். அந்த சமயத்தில் நான் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் தவறான போன திருத்தலம் பற்றி தான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். மதுரைக்கு பக்கத்தில் சோழவந்தான் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. சோழவந்தானில் ஜனகை மாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு அழகான சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவனுடைய திருநாமம் பிரளயநாத சுவாமி. மதுரையிலிருந்து சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்டர்ல இருக்கு சோழவந்தான். இந்த ஸ்தலத்து நாயகி ஜனகை மாரியம்மன் ஆட்சி செய்துகிட்டு இருக்கிற தலம் இது. ஜனக மகாராஜா வழிபட்ட திருத்தலம் இந்த கோவில். ஜனகை மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி இன்னொரு கோயில் இருக்கு. சக்தியும் சாநித்தியமும் கொண்டிருக்கிற அற்புதமான சிவன் கோவில். இந்த கோயில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானுடைய திருநாமம் பிரளயநாத சுவாமி. மிகச்சிறிய கோவில் தான், ஆனால் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த திருத்தலம் அப்படின்னு கொண்டாடப்படுது. அம்பாளுடைய திருநாமம் பிரளயநாயகி. கோயிலுடைய ஸ்தல விருட்சம் வில்வமரம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வழிபடக்கூடிய திருத்தலம் அப்படிங்கிறது முக்கியமான விசேஷம். இந்த ஸ்தலத்தோட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? சுவாமியும் அம்பாளும் தனித்தனி சந்நிதிகள்ல கோயில் கொண்டிருக்கிறாங்க. சுவாமியும் அம்பாளும் கிழக்கு பார்த்தபடியே சந்நிதியில இருக்காங்க. எவ்வளவு அழகான திருத்தலம் பாருங்க. அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம குழப்பி தவிக்கிற மனநிலையில இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷம் முதலான தோஷங்கள்ல இருந்து கலங்கிட்டு இருக்கிறவங்க, சோழவந்தான் பிரளயநாத சுவாமியை வஸ்திரம் சாத்தி வேண்டிக்கிட்டா எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் பிரளயநாத சுவாமி. அதே போல இந்த கோவில்ல இருக்கிற விநாயகர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர், விசேஷமானவர். விநாயகருடைய திருநாமம் பாலகணபதி. இவருக்கும் பிரளயநாதருக்கும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செஞ்சு வேண்டிக்கிற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நினைச்ச காரியம் நிறைவேறும் அப்படின்னு பக்தர்களுடைய ஐதீகம். அதே போல பெருமாள் கோவில்ல உள்ள துர்க்கையத்தானே விஷ்ணு துர்க்கைன்னு சொல்லுவோம். ஆனா இங்கே இருக்கிற சிவன் கோவில்ல இருக்கிற துர்க்கை விஷ்ணு துர்க்கையா காட்சி தரா. செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் ராகுகால வேளையில எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபட்டால் தாலி பாக்கியத்தை நிலைக்கச் செய்வாள் துர்க்கை அப்படின்னு அந்த ஊர் பெண்கள் சொல்றாங்க. சோழவந்தான் பிரளயநாதர் கோவிலுக்கு இதுவோ இவ்வளவுதான சிறப்புகள். இன்னொரு சிறப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கான கோவில் பிரளயநாதர் கோவில் அப்படின்னு அந்த கோவில் குருக்கள் சொல்றார். அதனால மாசா மாசம் விசாக நட்சத்திர நாள்ல வந்து யாரெல்லாம் இங்க வந்து வேண்டிக்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து பிரார்த்தனை செய்கிறாங்களோ அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய பலன்களை தந்தருள்வார் பிரளயநாத சுவாமி. குடும்பத்துல ஒற்றுமை நீடிக்கும், சுபிட்சம் நிலவும். இதுவரையில இருந்து வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சீக்கிரமே தடைகள் தகர்ந்து நல்லபடியா நடந்தேறும், நடந்தேறச் செய்வார் பிரளயநாதர் என்பது இந்த கோயிலுடைய சிறப்பு.
மதுரை சோழவந்தானில் உள்ள பிரளயநாத சுவாமியை வேண்டுங்கள், வேண்டுவோம், பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்.